வராங்க. இதை நடத்துனது விஜய் தான் சாட்சியாகுது. அதனால அவர் மேல எங்களுக்கு கோபம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? என் பையன் இறந்து போனதுக்கு உன் கூட்டத்துக்கு வந்தா இறந்து போனான், நீ நடந்துகிட்ட பொறுப்பற்ற தனத்துல தான் நடந்திருக்கிறாங்கிறத அது இன்னொரு புறமாக அவங்க இவங்க இவங்க நினைக்காத இன்னொரு புறத்தை அது உருவாக்குது. அதான உண்மை அதுல. அப்ப அதை மறைக்கத்தான் இவங்க பேசுறாங்க. இது வந்து ரொம்ப மோசடியானது. மக்கள் அந்த எளிய மக்களை
இல்ல அதனாலதான் அவங்கள கூப்பிட்டு ரொம்ப நேரம் பேசியிருக்கிறாரு. தனிப்பட்ட முறையில எல்லார் கால்லயும் விழுந்திருக்காரு.
அதாங்க அது அது நடந்து இல்லைங்க, அது நடந்தது இல்லைங்க. அந்த சம்பவம் நடந்து முடிந்து இந்த மக்களை இவ்வளவு மோசமா பேசுறதுக்கு பிற்பாடு அடுத்த செட்டப் என்னது, கரூருக்கு வரேன் கரூருக்கு வரேன்னு சொல்லிட்டு இப்ப ஆறுதல் சொல்லவும் கரூருக்கு போகலன்னு சொல்லிட்டு அவரை என்ன பண்றாரு, பனையூருக்கு வர சொன்னாருன்னு மாத்திட்டு பனையூருக்கு வந்தா இவர் வீட்டுல உட்காந்துக்கிட்டே பாக்குறாரு, இவர் பனையூர்லயே வர வச்சு பார்த்தாருன்னு எல்லாம் சொல்றாங்கன்னு உடனே அதுல இருந்து சின்ன மாற்றம் என்ன பண்ணாரு, இந்த பழைய குமுதம் பத்திரிகையில போடுவான், ரெண்டு படத்தையும் பக்கத்துல பக்கத்துல போட்டு ஆறு வித்தியாசங்களை கண்டுபிடிங்கன்னு. அது மாதிரி இவர் என்ன பண்ணிட்டாரு, சின்ன வித்தியாசம் இருக்கட்டுமேன்னு பனையூர்ல இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் mahabalipuramத்துல ஒரு ஹோட்டல்ல வந்து தங்க வைக்கிறார். இது என்ன இது என்ன இது என்னங்க இது இது என்ன இப்படி ஒரு அக்கப்போர் எங்கேயாவது நடக்குமா?